எங்கே நீதி, எங்கே நீதி? எங்கே நீதி, எங்கே நீதி? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவு பெற்று, நீதிமன்ற உத்தரவு பெற்று, மூர் மார்க்கெட் பகுதியிலே, மூர் மார்க்கெட் பகுதியிலே வியாபாரம் செய்த கடைகளை புல்டோசர் வைத்து உடைத்ததை.
ஏற்கனவே இருந்தவர் தான் அவரு. எங்க நீங்க வந்துக்கிறாரு? இவர் தலைமையில காக்கி சட்டை உள்ள வந்து கடையை அடிச்சு நொறுக்குறீங்க. காரணம் ஏமச்சந்திரன். அவரு வந்து மாநகராட்சி அதிகாரி சொல்றாரு. அந்த ஏமச்சந்திரனுக்கு யார் உத்தரவிடுறாரு? மண்டலத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. யார் அந்த அதிகாரி? மண்டலத்துல இருக்காரு சொக்கலிங்கம். அவரு நமக்கு பார்த்துட்டு தான் இருக்கோம். சொக்கலிங்கம் உத்தரவிட்டாருன்னா ஏமச்சந்திரன் ஆடுவாரு. ஏமச்சந்திரன் ஆடினாருன்னா திருமால் பாடுவீங்களா? என்ன இது நாடு இது? என்ன நீங்க எல்லாம் சர்வாதிகாரிகளா நீங்க எல்லாம் இங்க? இதெல்லாம் சரியே கிடையாது. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கும் இதை கொண்டு போய் உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? தைரியம் இருந்தா சட்டவிரோதமா நடக்கக்கூடிய எல்லாத்துலயும் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தா? பேப்பர் கேட்கிறார் எங்களுடைய இதை பிடிக்கலாம் வெண்டிங் கமிட்டியினுடைய உறுப்பினர், இங்க வியாபாரத்துல தேர்வு செய்யப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி. அவர் அதிகாரியை பார்த்து, சார் நில்லுங்க சார், பேப்பரை பாருங்க சார், பேப்பரை பாருங்கிறாங்க. பேப்பரை பார்க்காம இடிக்கிறேன்னா நீங்க ரவுடிங்களா? யாருக்காக நீங்க ஆட்சி நடத்துறீங்க? யாருக்காக அரசாங்கம்? நீங்க அரசாங்கத்துடைய ஆணையை மதிக்க மாட்டீங்களா? அரசாங்க பேப்பர்னா ஒரு கிள்ளிக்கிறியா? ஒரு போலீஸோட வேலை என்ன? சட்டத்தின்படி செயல்பட வேண்டியது தானே? கார்பரேஷன் ஆர்டர்லாம் மதிக்க மாட்டீங்களா? ரவுடிங்க மதிக்க மாட்டாங்க, பொறுக்கி மதிக்க மாட்டான், சமூக விரோதி மதிக்க மாட்டான், அயோக்கிய பயலுங்க மதிக்க மாட்டானுங்க, எல்லா விதமான கிரிமினலும் மதிக்க மாட்டான். போலீஸ் சட்டத்தை மதிக்க மாட்டீங்களா? பேப்பரை பார்க்க மாட்டீங்களா? இந்த சட்டம் பேப்பர் என்ன சொல்லுது? இதே பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 5 31/12/2024 அன்று மாலை 4 மணியில வருவாய் அலுவலர் மண்டல அலுவலர் தலைமையில் அல்லிக்குளம் வியாபாரம் நடைபெற்ற கூட்டத்தில் அச்சடிச்ச பேப்பர். அந்த பேப்பர்ல என்ன எழுதியிருக்கின்றது? கூட்டத்துக்கு வருகை புரிந்த நகர விற்பனை குழு உறுப்பினர்கள் மேற்படி வழக்கில் தெரிவிக்கப்பட்டுள்ள 40 கடைகள் அல்லிக்குளம் வணிக வளாகத்தில் நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்ட இடத்தில் இருந்தவர்கள் என்றும், மேலும் நீதிமன்ற வழக்கில் ஆக்கிரமிப்பு என்று தெரிவிக்கப்பட்ட இடமானது அல்லிக்குளம் வணிக வளாகத்தில் இருந்த இவர்களுக்கு மாற்று இடமாக நகர விற்பனை குழு மூலம் 4 கைதி என்ற அளவில் வழங்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் உரிய வாடகை நிர்ணயம் செய்து பெருநகர மாநகராட்சி பணம் பெற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இது கவர்மெண்ட் பேப்பர், கார்பரேஷன் பேப்பர், அரசாங்க தாள் இது. அது சொல்லுது, கலந்தாய்வு இறுதியில் மேற்படி கடைகளானது ஆக்கிரமிப்பு அல்ல என்பதும் நகர விற்பனை குழுவால் வழங்கப்பட்டது என்பதும் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் மண்டல அலுவலர் அவர்கள் செயற்பொறியாளர் மற்றும் உதவி செயற்பொறியாளர் இருவரையும் அல்லிக்குளம் வணிக வளாகத்துக்கு வெளியே ஒதுக்கப்படிய அரசாங்க விதிகள் பிரகாரம் பாத்தீங்கன்னா, ஒரு பகுதியை ஆக்கிரமிப்பு, ஒரு பகுதியில வியாபாரம் செய்யக்கூடாது என்றால் எங்க முடிவு எடுக்கணும்னா திருமாலும் சொக்கலிங்கமும் முடிவு எடுக்கக்கூடாது.
சொக்கலிங்க சார், ரொம்ப நாளா இங்கே இருக்கிறீங்க, 5வது மண்டலத்திலேயே. நீங்க யாருக்கு எவ்வளவு காசு கொடுத்துட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல. ரொம்ப எல்லா அதிகாரியும் பணி மாறுறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீண்ட நெடுங்காலமாக பணம் கொளிக்கும் இடத்தில் இருக்கக்கூடிய சொக்கலிங்கத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அவரை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும். அவர் மேல் நடவடிக்கை எடுக்க தனி. ஏன் ஒரே இடத்துல அதிகாரி இருக்கிறீங்க? ஏன் இங்கே இருக்கிறீங்க? சொக்கலிங்கம் சொன்னார்தான் எல்லாம் நடக்கலாம். ஏன் அவரு ஆட்டி வைக்கிறாரு? ஏமச்சந்திரன் ஆடுறாரு. அந்த ஏமச்சந்திரன் சொல்றாரு என்கிட்ட, சார் அவர் சொல்லிட்டார் சார், நான் எப்படி சார்? யாரான்னா அவர் தான் சொக்கா சொல்லுவாங்க தெரியுங்களா திருவள்ளுவர், சொக்கா உன் பேரை கேட்டு நடக்கிற மாதிரி எல்லாம் சொக்கலிங்கம் தான் நீங்க ஆட்சியாளரா இல்ல திமுக அரசாங்கம் நடக்குதா? இங்க சொக்க நடந்தா எல்லாம் பண்ணுவீங்களா நீங்க? என்ன இது இந்த வேலை? இது எப்படி ஏத்துக்க முடியும்? நீங்க வந்து நைட் வந்து அடிக்கிறீங்க. இப்ப நான் கேக்குறேன், இதே வால்டாக்ஸ் ரோட்ல அடுத்த ரோட்ல ஒரு பங்கு போட்டுக்கிறீங்க, எவ்வளவு லட்சம்? 60 லட்சம் ரூபாய் கமிஷன் வாங்கி நடைபாதையில் இருக்கு சார். நேர்மையான போலீஸ் ஆபீசர் நான் பார்த்து கேட்கின்றேன். காவல்துறை நான் ஒட்டுமொத்தமா கூட்டு இந்த வெயில காஞ்சிட்டு இருக்கிற கூடிய அதே காவல்துறை நல்ல ஆளுங்களுக்கு தெரியும், நாங்க தினசரி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அந்த அதிகாரிகளை பார்த்து கேட்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க சார், பக்கத்து தெருல வால்டாக்ஸ் ரோட்ல போற இடத்துல ஸ்டீல் பங்க் அடிச்சு வச்சுக்கிறார் சார். ரயில்வே ஸ்டேஷன் எதிரில் சார். கலர் போட்டு எதுவுமே கொடுத்தோம் சார், நடவடிக்கை இல்லை சார். ஏன்னா கப்பம் சரியா போச்சு சார். நீ உனக்கு லஞ்சம் வாங்கணும்னா நடு ரோட்ல பிளாக் பண்ணி வச்சிருந்த கடை எடுக்கலையே, நீ என்னையா நேர்மை? நீங்களா செத்தவன் தலை ஒத்த ரூபாய் வைப்பான் தெரியுமா? எழவுல அந்த ஒரு ரூபாய் திருடி திங்க கூட்டமா இருக்கு போலக்குது. அந்த அளவுக்கு கேடு கட்டவனா இருக்கிறீங்க. மொத்த கடையை அடிச்சு கொடுக்குற நீ யாரு? நீ இப்படி அப்பாட்டக்கிறா? நீங்களா போலீஸ் அடிக்கலாமா? மனுஷனை அடிக்காதுன்றார் முதலமைச்சர். இல்லீகல் டீமே க்ளோஸ் பண்ணு போலீஸ் முதலமைச்சர் சொல்றாரு, கோர்ட்டு சொல்லுது. ஏடிஜிபி பஞ்சாயத்து பண்றதால அவர் நீதிமன்றத்துல வச்சு என்னவா இப்ப அவருக்கு என்ன பண்ணும்? அந்த கடை எடுங்க, நீங்க போங்க, அந்த கடை எடுங்க, அந்த கடை எடுக்க வேண்டியதாங்க. அவங்க தான் நேர்மையா இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் பிச்சை காசுக்கு அலையுறீங்க? வாய் இல்லாத இட்லி அடிச்சு உடைக்கிறீங்க. உங்களை எவ்வளவு தைரியம் வந்தது? அப்படிதான் திருட்டானுங்க, அப்படிதான் சட்டம் நடந்துச்சு. ரோட்ல நடு ரோட்ல கொடி போடுறான் கட்சிக்காரன், தடுக்க வக்கல உனக்கு. அவன் ரோட்டை ஆக்கிரமிக்கிறான், எல்லா வேலையும் செய்யறானுங்க, கஞ்சா ஓட்டுறானுங்க. எத்தனை பேர் நீ தடுத்துக்க? நீ ஏழைப்பாளையம் வயிற்றுல அடிக்கிற ஏன் நீங்க வந்து நிக்கிறீங்க? இது யாரு உங்களுக்கு கொடுத்த உரிமை? சட்டவிரோதமா செயல்பட்டான்னு சொன்னா சரி ஓகே ரைட்டுங்க, நடவடிக்கை எடுத்து சொல்லலாம். கார்பரேஷன் அங்கீகரிச்சு கடை நடத்த சொல்லிச்சு. அப்படி அங்கீகரிக்கப்பட்ட கடையை நீ இடிக்கிறீங்க. அடுத்து பார்லிமெண்ட் ஆக்ட் சொல்லுது. அது இதை விட மூணாவது என்ன விஷயம் சொன்னா, இப்போது நம்ம சென்னை மாநகரத்துல பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து மண்டலங்களிலும் நகர விற்பனை குழு தேர்தல் நடந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ட்ரீட் வெண்டாஸ்க்காக அந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக தேர்தல். உண்மையிலே தமிழ்நாடு அரசாங்கத்தை